அனைவருக்கும் வணக்கம். இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்டம். இப்ப வடமாநில தொழிலாளர் சுராஜ்னு ஒரு முப்பத்தி நாலு வயது மாணவர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல பயணிக்கிறாரு. அங்க ஒரு நாலு பசங்க ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ரீல்ஸ் எடுக்கும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வடமாநில தொழிலாளரான சுராஜை கழுத்துல கத்தியை வச்சு வீடியோ எடுக்கிறாங்க. என்னடா கழுத்துல கத்தியை வைக்கிற அப்படின்னு கேட்ட ஒரு காரணத்துக்காக அந்த பையனை தனியா கொண்டு போய் வச்சு அந்த வீடியோ பதிவு பண்ண முடியல. அவ்வளவு கொடூரமா இருக்குங்க. எல்லாமே பதினேழு பதினாறு இந்த வயது மதிக்கத்தக்க பசங்க தான். எல்லாமே கஞ்சா போதையில ஆயுதங்களோட கொடூரமான முறையில தாக்குதல் நடத்துறாங்க. இந்த ஆயுதமும் இந்த கஞ்சா இந்த போதை வஸ்துக்கள்லாம் வந்து ஈஸியா அவங்க கையில கிடைக்கிறது காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட ஆட்சியில ஈஸியா கிடைக்குது. இவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? அவனுங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் உள்ள வச்சுட்டு அசால்ட்டா வெளியே வந்துருவாங்க. தமிழகத்துல சட்ட ஒழுங்கு மிக கேவலமான முறையில நடந்துட்டு இருக்கு. இதுல ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னார்னா, சட்ட ஒழுங்கு நேரடி கட்டுப்பாட்டுல என் கையில இருக்குன்னு சொன்னாரு. இந்த காவல்துறையினர் என்ன செய்யறாங்கன்னு தெரியல. இந்த தீபயத்தை போனா தடுக்கிறாங்க. இந்த டீச்சர்ஸ் அவங்களுடைய உரிமையை கேட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணா தடுக்கிறாங்க. இந்த செவிலியர், அதாவது இந்த நர்ஸ், அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய உரிமையை கேட்டு போராடுறான், அவங்களையும் தடுக்கிறாங்க. அரசு பேருந்துன்னு ஓட்டி இருக்கு, அதுல தமிழ்நாடுன்னு சேர்த்து ஓட்டுறதுக்கு தடுக்கிறீங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்கிறவங்க ஏன் இந்த கஞ்சா இந்த ஆயுதங்கள்லாம் உள்ள வருது, இதை ஏன் தடுக்கல? இதுதான் இந்த தமிழ்நாட்டுல மக்களாட்சியா? இதை சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படணுமா இல்லையா? இதை பத்தி இந்த திமுகவோட தோழமை கட்சிகளோ இந்த திமுக ஆதரவு பேசுற ஒரு ஆளு கூட வாயை திறந்து பேசல. இந்த பிரச்சனையை அண்ணாமலை தான் மூக்க நுழைச்சிருக்காரு. நடிகர் நடிகையெல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. பையில பணத்தை வாங்கி போட்டுக்கிட்டு வாயில வர்றதெல்லாம் பொய். இந்த சத்யராஜோட மகள்லாம் இப்ப இருக்கு, தமிழகத்துல சிறப்பான ஆட்சி நடக்குதுன்னு அந்த சுராஜ் என்ற மாணவனை வெட்டிட்டு இந்த பசங்க ஆட்டிடியூட் பாத்தீங்கன்னா இப்படின்றாங்க இப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த தமிழக ஆட்சியில என்ன நம்மளை என்ன செய்வேன் என்ன செஞ்சிட போறேன் அப்படின்ற ஒரே தைரியத்தால இந்த மாதிரி எல்லாம் ஆட்டிடியூட் கொடுத்துட்டு இருக்கான் அந்த பையன்.